ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தன வரவு அதிகமாக, உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்க நீங்கள் தினமும் சாப்பிட வேண்டிய உணவு வகைகள் அப்படிங்கிறத வந்து ஒரு முழுமையான வீடியோவை பதிவாக போடுறேன். நண்பர்கள் வந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதாவது ஒருவர் ஒருவருக்கு வந்து எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய இரண்டாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் விரும்பி சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இதே இப்போ நல்லா பாருங்கள். அதாவது வாழ்க்கையில் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிற நண்பர்களை பாருங்கள், கண்டிப்பாக அவங்கள அறியாமலே இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டத்தை நாம் அனுபவிச்சிருக்க நண்பர்களை பாருங்கள், இந்த மாதிரி உணவுகளை எடுக்காமல் இதுக்கு நேர் ஆப்போசிட்டான உணவுகளை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா இவங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரம் பாதிக்கப்படும். சரி, இந்த இருபத்தி ஏழு லட்சத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வின் நட்சத்திரம். இந்த அஸ்வின் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நெய் சாதம், நெய்யில் செய்த உணவு வகைகள், அதாவது நெய் சாப்பாடு வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் சாப்பிடுங்க, டெய்லி நெய் வாங்கி வச்சு அதில் கொஞ்சம் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நெய்யில் ஆன உணவு வகைகள், அதாவது நெய்யில் செஞ்ச இனிப்பு வகைகள் என்னென்ன பொருள் இருக்கோ அது அனைத்தையும் நீங்கள் விரும்பி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பருப்பு வடை, சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம். இந்த பருப்பு வடை அப்படிங்கிறது இங்கே என்னென்னாச்சுன்னா, டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு பருப்பு வடை சாப்பிட்றீங்க, இப்படி நீங்கள் சாப்பிடும்போதே சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சக்கரை பொங்கல். இறைவனுக்கு அடிக்கடி வந்து சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டுட்டு அதை நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா நல்லா தனவரவு இருக்கும். அதே சமயத்தில் முடிந்தால் அடிக்கடி எந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே வந்து அந்த இறைவனுக்கு பஞ்சாமிர்தம் படைச்சு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து நல்லா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வெண்ணெயில் தயார் செய்த உணவுகள், அந்த வெண்ணெயில் வந்து என்னென்ன பொருள் சாப்பிட தயார் தயார் செய்கிறாங்களோ அந்த உணவுகளெல்லாம் நீங்கள் அடிக்கடி நீங்கள் உணவாக எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து இந்த சொல்கிற பொருட்களை ச உணவுகளை வந்து இறைவனுக்கும் நீங்கள் படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து புண்ணியங்களும் ப்ளஸ் தனவரவும் அதிகமாக இருக்கும். அது ச அடுத்து வந்து சிலேபி பால்கோவா, இதை நீங்கள் விரும்பி சாப்பிட்லாம். ஒரு மளிகையில் போய் நிற்கிறீங்க, ஒரு ஜிலேபி எடுத்து சாப்பிட்லாம், பால்கோவா சாப்பிட்லாம். அப்படியே நீங்கள் அந்த உங்களுக்கு உண்டான உணவுகளை நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அல்வா, சாம்பார் சாதம், தேங்காய் சாப்பாடு. இந்த அல்வா, த சாம்பார் சாதம், தேங்காய் சாப்பாடுலாம் வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் உணவாக எடுத்துக்கலாம். அல்வா வந்து எங்கே கிடைக்கும்னா திருநெல்வேலிக்கு போனால் அல்வா கிடைக்கும். இப்போ தான் அதே அல்வா தான் எல்லா ஊர்லேயும் வந்துட்டு டோட்டலாக எல்லா பக்கமும் திருநெல்வேலி அல்வா இருக்குது, அதை வாங்கி சாப்பிடலாம். அதே சமயத்தில் சாம்பார் சாப்பாடு, சாம்பார் சாதம் அது வந்து எல்லாருமே ஆல்ரெடி தான் சேர்த்துட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து தேங்காய் சாப்பாடு. இந்த தேங்காய் சாதம், தேங்காய் பால், தேங்காயில் செய்த உணவு இனிப்பு பண்டங்களை வந்து நீங்கள் விரும்பி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு தனவரவு அதிகமாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மிருகசிரீச நட்சத்திரம். இந்த மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொரி, உளுந்த வடை, உளுந்தங்களி, தேன். அதாவது பொரி அப்படின்னாச்சுன்னா அந்த சில பேருக்கு வந்து பொரி விநாயகர் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கெல்லாம் கும்பிட்றோம்ல, அவல் பொரி, அந்த பொரி வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து உளுந்த வடை, சரிங்களா? உளுந்த வடை வந்து ஒரு டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு உளுந்த வடை கிடைக்கிது, அந்த உளுந்த வடை எடுத்து வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து உளுந்தில் ஆன உணவு வகைகள் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து உடனே இட்லி தோசை சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. இட்லி தோசை சேராது, அதாவது தனியாக உளுந்தாக இருக்கணும், சரிங்களா? அதில் அரிசி சேரும்போது வந்து சந்திரன் உள்ளே வந்துடும். இது வந்து உங்களுக்கு ராகு சம் அதாவது திருவாதிரை நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவு. திருவாதிரைனா ராகு நட்சத்திரம், ராகு நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தேன், தினமும் வந்து தேன் கொஞ்சோல வாங்கி அதை டெய்லி நீங்கள் வந்து ஒரு சொட்டாவது நாக்கில் வச்சு பாருங்கள், அன்றைய பொழுது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டவெல்லம், மண்டவெல்லம், சக்கரை பொங்கல், பாசி பயிர் பாயாசம். அப்போ மண்டவெல்லம் வந்து நீங்கள் எதெல்லாம் சேர்க்கலாம், பாயசம் வைக்கலாம், பாயசம் வச்சு சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து நீங்களும் சாப்பிடலாம். அடிக்கடி வந்து இந்த பாசி பயிர் பாயாசம் வச்சும் நீங்கள் நீங்கள் குடிக்கலாம். இதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், நல்ல தனவரவு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பாயாசம் சாப்பிடலாம். நீங்களும் வந்து பாயாசம் சாப்பிட்றது. அதே சமயத்தில் வந்து மிளகு சாதம், மிளகு பொடி, எள்ளு உருண்டை. இந்த மிளகு பொடி அப்படிங்கிறது என்ன என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஹோட்டலில் போகிறோம், சாப்பிட உட்காடுறோம், அப்போ வந்து ஒரு ஆம்லேட் போடுறோம், ஆம்லேட் ஆப்பாயில் சாப்பிட்றோம், மேலே வந்து மிளகு தூள் சூ தூவுறீங்கள, இதை நீங்கள் விரும்பி நீங்கள் அதிகமாக செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா லட்டு, வெண்பொங்கல், பால் பாயாசம். சரி, லட்டு வந்து எங்கே போனாலும் கிடைக்கும், மளிகை கடைக்கு போனாலும் கிடைக்கும், எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். எங்கள் மளிகை லட்டு அதிகமாக நீங்கள் சாப்பிடலாம், அல்லது வீட்டிலேயே நீங்கள் போட்டும் செய்யலாம். வெண்பொங்கல், பால் பாயாசம். இந்த வெண்பொங்கலை வந்து அடிக்கடி நீங்கள் உணவாக எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பால் பாயாசம் நீங்கள் வச்சிங்கன்னா இறைவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, அதான் உங்களுக்கு சிறப்பு. எந்த ஒரு இனிப்பு பொருளுமே இறைவன் கொடுக்குற பொருள் தான். அதை வந்து நம்ம இறைவனுக்கே சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடும்போது அதில் உள்ள புண்ணியங்கள், அதில் உள்ள மாற்றங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரத்துக்கு என்ன உணவு சாப்பிடலான்னு பார்த்தீங்கன்னா அல்வா, திருநெல்வேலி அல்வா. இந்த திருநெல்வேலி அல்வா வந்து நீங்கள் விரும்பி சாப்பிடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் வந்து கம்பு, கேழ்வரகு, ராகி கூழ், அதிரசம். இந்த கம்பில் செஞ்ச கம்பங்கூழ் குடிக்கலாம். ரோட்டோரமாக போனீங்கன்னா தள்ளுவண்டியில் போட்டிருப்பாங்க கம்பங்கூழ், அதை வந்து விரும்பி சாப்பிடுங்க. ராகி ராகி சேமியா, ராகி வடை. அதே சமயத்தில் வந்து ராகியில் செஞ்ச அனைத்து வகையான உணவுகளும் நீங்கள் வந்து விரும்பி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிரசம், சில ஊர்களில் அதிரசம் சொல்லுவாங்க, சில ஊர்களில் கச்சாயம் சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் விரும்பி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன உணவு சாப்பிடலான்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா எலுமிச்சம்பழம் சாதம், நெய் சாதம், தயிர் சாதம். அப்போ நீங்கள் எலுமிச்சம்பழம் சா எலுமிச்சம்பழம் சாதம் அப்படின்னாச்சுனாலே நீங்கள் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழத்தில் ஆன அனைத்து வகையான உணவுகளும் நீங்கள் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸாக எடுத்தாலும் சரி, நீங்கள் ஊறுகாவாக எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, உங்களுக்கு வந்து நிறைய சாப்பாடு சாப்பிடலாம், என்ன ஒரு சாப்பாடு சாப்பிடலாம், அதில் எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சு சாப்பிடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். நெய் சாப்பாடு. அப்போ நெய் சாப்பாடு அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி சேர்க்கலாம்னாச்சுன்னா, தனியாக நெய்யை ஊற்றி சாப்பிட முடியாது. ஒரு ஐம்பது மில்லி நெய் வாங்கி வச்சிங்கன்னா தினமும் சாப்பாட்டில் ஒரு கரண்டி நீங்கள் ஊற்றி அதை நெய்யோடு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லா தனவரவு இருக்கும், பொருளாதாரம் இருக்கும். தயிர் சாப்பாடு அடிக்கடி வந்து நீங்கள் வந்து இறைவனுக்கே நீங்கள் படைக்கலாம். இறைவனுக்கு படைச்சிட்டு நீங்கள் வந்து சாப்பிடுவது மிக மிக சிறப்பு. அடுத்து வந்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வடகம். வடகம் அப்படின்னாலே வந்து பார்த்துங்க, இந்த சாப்பாட்டுக்கு நம்ம பொரியலுக்கு எடுக்கிறோம்ல, எண்ணெயில் பொரிச்சு எடுப்பாங்க வடகம், அது நீங்கள் சாப்பிடலாம். அதுக்கு அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கோதுமையில் செய்த அனைத்து வகையான உணவும் சாப்பிடலாம். அப்போ சப்பாத்தி, பூரி, அனைத்து வகையான கோதுமையில் செய்த அனைத்து வகையான உணவுகளும் நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நல்லா தனவரவு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உத்தரம் நட்சத்திரம். இந்த உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன உணவு அதிகமாக சாப்பிட்டா இப்போ தனவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் சாதம், பால் பாயாசம், பால்கோவா, தேன். அப்போ அந்த பால்கோவா அப்படிங்கிறது வந்து மளிகையிலே கிடைக்கும், நீங்களே இப்போ சாப்பிடலாம். பால் மாடு, பசுமாடு உங்கள் வீட்டில் இருக்குன்னா நீங்களே பால் பாயாசம் நீங்கள் நீங்கள் பால்கோவா செஞ்சே சாப்பிடலாம். அதே சமயத்தில் தேன் வாங்கி வச்சு தினமும் ஒரு துளி நீங்கள் நாக்கில் நாக்கில் தொட்டு வச்சாலே உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். பால் சாதம், பால் பாயசம்லாம் அடிக்கடி வந்து நீங்கள் இறைவனுக்கு படைச்சி நீங்கள் சாமி கும்பிட்டு நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து என்ன உணவு நீங்கள் வந்து தினமும் சாப்பிட சாப்பிட தனவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாச்சுன்னா, பழரசம், பப்பாளி, சாம்பார் சாதம். அப்போ பப்பாளி பழம் நீங்கள் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடலாம். பப்பாளி காயாக தான் இருக்குன்னா காயை வந்து கூட்டு வச்சும் சாப்பிடலாம், அதை பொரியல் செய்தும் சாப்பிடலாம். பழரசம் பழரசம் வந்து நீங்கள் வந்து நீங்கள் டவுனுக்குள்ளே போனாலே எல்லா பக்கமும் அந்த ப பழமுதிர் சோலை அல்லது ப பழக்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு வச்சுருப்பாங்க, அதை வாங்கி குடிக்கலாம். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சாம்பார் சாதம் இது ஆல்ரெடி டெய்லி எல்லாரும் வீட்டில் சாப்பிட்றதான், அதை வந்து நீங்கள் விரும்பி அதிகமாக சாப்பிடும்போது நல்லா தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து எந்த ஒரு டீ கடை போனாலும் சரி, போனோடனே ரெண்டு உளுந்த வடை எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நல்லா தனவரவு இருக்கும். அதே சமயத்தில் வந்து உளுந்தில் ஆன அனைத்து வகையான உணவுகளும் நீங்கள் சாப்பிடலாம். உளுந்தங்களி, உளுந்தில் வந்து என்னென்ன என்னென்ன பொருள் நம்ம தயார் பண்ணுறோமோ அதை அனைத்தையும் நீங்கள் சாப்பிடலாம். சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும். சில வீடுகளை பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து களியாக கிண்டுவாங்க, நல்லெண்ணெய்லாம் ஊற்றி களி களியாக கிண்டி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து வெண்ணெய் வெண்ணெயை வந்து நீங்கள் அதிகமாக உணவுல எடுத்துக்கலாம். வெண்ணெய் எடுக்கலாம், அல்லது இறைவனுக்கு நீங்கள் வெண்ணெய் படைக்கலாம். அதே சமயத்தில் வந்து கடலை மிட்டாய், மைசூர் பாக், தயிர் சாதம். இந்த கடலை மிட்டாய், மைசூர் பாக்கெல்லாம் வந்து எங்கே போனாலும் கிடைக்கும், அது வந்து கிடைக்காத பொருள் கிடையாது. நீங்களே வீட்டிலே போட்டு நீங்கள் செஞ்சும் சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து மளிகை போனாலும் வாங்கி சாப்பிடலாம். தயிர் சாப்பாடு அதை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிடும்போது இறைவனுக்கு படைக்கும்போது நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மிளகு சாதம். அப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு சாப்பாடு சா சாப்பிட்டாலும் சரி மிளகு வந்து அதிகமாக சேருங்க. உங்கள் உணவில் வந்து நீங்கள் மிளகு அதிகமாக சேர்க்க சேர்க்க உங்களுக்கு தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சில சளி பிடிச்சிருந்தா சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து உதட்டில் வைப்பாங்க. வச்சாங்கன்னா அப்படி சளி வந்து அப்படி வாய் எவ்வளோ சளி இருந்தாலும் நெஞ்சிலேருந்து வெளியே வாய் வாய் வழியாக வந்துடும். அப்போ இந்த பனங்கற்கண்டை வந்து நீங்கள் வந்து மருந்தாகவும் பயன்படுத்தலாம், உணவாகவும் பயன்படுத்தலாம். மருந்து வந்து அனைத்து நட்சத்திரக்காகவும் பயன்படுத்தலாம். உணவுக்கு அப்படிங்கும்போது நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல தனவரவு சிறப்பாக இருக்கும். அடுத்து தினமும் முடிஞ்சால் கருப்பட்டி காப்பி குடிங்க. காலையில் எஞ்சோடனே கருப்பு காட்டி க சக்கரை காப்பியை விட்டுருங்க, கருப்பட்டி காப்பி குடிங்க. அதுவே உங்களுக்கு வந்து மிக சிறந்த தனவரவையும் பொருளாதாரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வந்து அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வெண்பொங்கல். வெண்பொங்கலை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து ஆமாம் வெண்பொங்கல் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் படைச்சிட்டு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெண்பொங்கல் எப்படி செய்யறது அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்காது, சொல்ல வேண்டியதில்லை. வெண்பொங்கல் சாப்பிடுங்க. திரட்டுப்பால். திரட்டுப்பால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா மாடு குட்டி போட்ட உடனே முதல் முதல் வரும்ல எடுக்கிறாங்களே, கடம்புன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அது திரட்டுப்பால். அதை வந்து நீங்கள் யார் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுங்க. நல்ல தனவரவு இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன உணவு நீங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கம்பங்கூழ், கொள்ளு ரசம், ராகி ராகி வடை, ராகி சேமியா, அப்போ வந்து கம்பு, கேழ்வரகு, கம்பங்கூழ், இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். கொள்ளு ரசம், கொள்ளு அப்படிங்கிறது வந்து கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கொள்ளு, திருநெல்வேலி மாவட்டம் இந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா காணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து ரசமாக வச்சு சாப்பிடலாம், அல்லது வந்து வறுத்து சாப்பிடலாம். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு. அதை நீங்கள் உணவாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நெய் சாதம், ரசக்குல்லா, அதே சமயத்தில் வந்து பேரிச்சம்பழம் அல்வா. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நெய் சாதம் வந்து நீங்கள் சாப்பிடலாம். நெய் சாதத்தை வந்து நம்ம இறைவனுக்கு படைச்சும் சாப்பிடலாம். நீங்கள் வந்து நெய் சாப்பிட நெய் சாப் சாப்பிட்ற அன்பர்கள் வந்து சாப்பிடும்போது மத்தியானம் சாப்பாடு காலைல ஏதோ ஒரு டைமில் வந்து ஒரு கரண்டி நெய்யை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டாலும் நெய் சாப்பாடு தான். நெய் சாப்பாடு சாப்பிடுறது சிறப்பு. அதே சமயத்தில் வந்து ரசகுல்லா, இது வந்து பேக்கரியில் போனால் வாங்கலாம், வாங்கி நீங்கள் வந்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது அந்த தனவரவு இருக்கும். அடுத்து வந்து பேரிச்சம்பழம் அல்வா. பேரிச்சம்பழத்தில் செய்கிற அல்வா வந்து நீங்கள் அடிக்கடி விரும்பி சாப்பிடுங்க. இதில் வந்து உங்களுக்கு நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோதுமையில் செய்த உணவுகள். கோதுமையில் செய்த உணவுகள்னா கோதுமை அல்வாவில் வந்து எடுத்துக்கலாம். கோதுமை அல்வா, கோதுமை ரொட்டி, கோதுமை பாயாசம், அதே சமயத்தில் வந்து சப்பாத்தி பூ சப்பாத்தி பூரி, கோதுமை தோசை, இப்படி எந்த உணவு எடுத்தாலும் சரி கோதுமையில் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல உணவு எடுக்கும்போது உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், தனவரவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல். கொழுக்கட்டை வந்து அடிக்கடி விநாயகருக்கு படைச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க, நல்ல வருமானம் இருக்கும், குடும்பம் அமைதியாக இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் வந்து எந்த தெய்வத்துக்கு நீங்கள் கும்பிட்டாலும் சரி சர்க்கரை பொங்கல் வச்சு கும்பிடுங்க, நல்ல நல்ல தனவரவு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம்.
இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பால் சாதம், பால்கோவா, இட்லி, கேசரி. அப்போ இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அடிக்கடி பால் பாயாசம், பால் சாதம், பாலில் செய்த உணவுகள், பால்கோவா, அடுத்து வந்து பால் பாயாசம் வச்சுக்கலாம், இறைவனுக்கு வச்சு கும்பிடுறது, இட்லி, கேசரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி நீங்கள் உணவாக எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தோசை. தோசையை வந்து நம்ம தான் இல்லை வீட்டில் தான் இன்றைக்கி எல்லாம் சர்வசாதாரணமாக தோசை போடுறாங்களா. ஒரு காலத்தில் வந்து ஆடி ஒருக்கா அமாவாசைக்கு தான் தோசை இட்லி சாப்பிட்ட காலம் உண்டு. இன்றைக்கி இட்லி தோசை இல்லாமல் யாருமே இருக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் தோசையை வந்து விரும்பி சாப்பிடும்போது நல்ல தனவரவு இருக்கும். தக்காளி சாப்பாடு, சாம்பார் சாதம். அப்போ தோசைக்கே வந்து நீங்கள் தக்காளி கூட்டு வச்சு சாப்பிடலாம், தக்காளி பொரியலாக வச்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து தக்காளி சட்னி, அதே சமயத்தில் வந்து சாம்பாரையும் நீங்கள் தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன உணவு அதிகமாக சாப்பிடலாம்னு கேட்டிங்கன்னா, டீ கடைக்கு போகிறீங்களா, ரெண்டு ரெண்டு உளுந்த வடை எடுத்து சாப்பிடுங்க. உளுந்தில் ஆன உணவு வகைகளை அனைத்தையும் நீங்கள் வந்து விரும்பி சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த காய்கறியெல்லாம் போட்டு ஒன்றா சேர்த்து வச்சு அவியல்னு செய்வாங்க. அது சில எங்கெங்கே செய்கிறாங்கன்னு தெரில, எங்கள் வீட்டில் செய்வாங்க அந்த அவியல். அந்த அவியலையும் வந்து நீங்கள் விரும்பி சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல தனவரவு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சதயம் நட்சத்திரம். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வேர்க்கடலை, கடலை மிட்டாய், மைசூர் பாக், வறுவல், தயிர் சாதம். இந்த வறுவல் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து சிக்கன் சாப்பிடும்போது வறு வறுக்கிறாங்களா அப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது நீங்கள் உங்கள் வறுவல் மொத்தத்தில் அதை நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி எடுத்துக்கிடுங்க. ஆனால் அது வறுவலாக இருக்கணும் மொத்தத்தில், அவ்வளோதான். வேர்க்கடலை, கடலை மிட்டாய், அதே சமயத்தில் தயிர் சாதம். அப்போ அந்த தயிர் சாதத்தை வந்து நீங்கள் அடிக்கடி இறைவனுக்கு படைச்சி கும்பிடுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேர்க்கடலை நீங்கள் கிடைக்கிற காலங்களில் மளிகைகளை அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் இருக்கு வாங்கி சாப்பிடலாம். இல்லைன்னா வீட்டிலேயே வாங்கி வச்சு சாப்பிடலாம். வேர்க்கடலை வந்து எப்போவுமே வந்து நீங்கள் உடச்சி சாப்பிட தான் சிறப்பு. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள், பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன என்ன உணவாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு சாதம், அவுள், பாலில் செய்த உணவு வகைகள் அனைத்தும் நீங்கள் சாப்பிடலாம். சரி, மிளகு சாதம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது மிளகு எந்த ஒரு உணவு சாப்பிடுங்க அப்படின்னாலும் அதில் உணவு உணவில் வந்து மிளகு அதிகமாக போட்டு சேருங்க. அடிக்கடி வந்து இப்போ ஆப்பா ஆம்லேட் ஆப்பாயில் சாப்பிடுங்களா, மேலே மிளகு தூள் போட்டு சாப்பிடுங்க. மிளகு ரசம் வச்சு சாப்பிடலாம். மிளகு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து உணவுகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். அவுள் விரதம் இருக்கிற காலங்களில் வந்து நீங்கள் வந்து மற்ற பொருள் சாப்பிடுங்களோ அவுள் வந்து அதிகமாக சாப்பிடுங்க, நல்ல வருமானம் இருக்கும், தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து பாலில் செய்த உணவு வகைகள், பாலில் செய்த உணவு வகைகள்லாம் என்னென்னு பார்க்கலான்னு கேட்டிங்கன்னா, பால்கோவா, பால் பாயசம், பால் சாதம் அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பாலில் வர எண்ணெய் அனைத்து பொருட்களும் நீங்கள் உணவாக சேர்க்கும்போது நல்ல தனவரவு பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி பிறந்த நண்பர்களுக்கு வந்து என்ன உணவு உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து தனவரவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், எள்ளுருண்டை, கருப்பட்டி காப்பி இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து வெண்பொங்கல் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் இறைவனுக்கு படைச்சி சாமி கும்பிட்டு நீங்கள் சாப்பிடுவது சிறப்பு. எள்ளு உருண்டை நீங்கள் அதிகமாக சாப்பிடலாம். அதே சமயத்தில் வந்து கருப்பட்டி காப்பி தினமும் நீங்கள் காலையில் எடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து தனவரவு பொருளாதாரத்தை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில். அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தினமும் காலையில் வந்து நீங்கள் காப்பி குடிக்கும்போது கொஞ்சோட ஒரு முறுக்கை எடுங்க. அதை வந்து உடச்சி உள்ளே போட்டுட்டு அந்த முறுக்கோடு சேர்த்து சாப்பிடுங்க. அல்லது சயின்டிஸ்டுக்காக நீங்கள் முறுக்கு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு சிறப்பு, நல்ல வருமானம், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். முந்திரி பருப்பு பாயாசம், அதே சமயத்தில் வந்து கம்பு, கேழ்வரகு, ராகி, ராகி வடை, ராகி மால்ட்டு, அதாவது ராகியில் செஞ்ச அனைத்து வகை உணவு உணவுகளும் எடுத்துக்கலாம். ஒரு ரோட்டோரமாக போகிறோம், ரோட்டில் ப பைக்கில் போயிட்டு இருக்கோம், ரோட்டோரமாக வந்து கம்பங்கூழ் கொடுத்துட்டு இருப்பாங்க, அது வாங்கி சாப்பிடலாம். கம்பங்களி, கம்பங்கூழ், கம்பு, கேழ்வரகு, கொள்ளு, அப்படி இந்த அனைத்து வகையான உணவுகளை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து தினமும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தில் வந்து குறை இருக்காது. பொருளாதார உணவு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் வந்து இந்த அதான் அதே சமயத்தில் வந்து உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் ராசி உங்கள் ராசியிலிருந்து நட்சத்திரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட இரண்டாவது நட்சத்திர ரெண்டாவது நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவு வகையில் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு அந்த இறைவன் வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் அனுபவத்தில் நான் நிறைய எடுத்து செஞ்சு செஞ்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு வந்து பரிகாரமாக கொடுத்துட்ருக்கிறேன். நண்பர்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட வீடியோ, ராசி சம்மந்தப்பட்ட வீடியோ, ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரங்கள் அப்படி இப்படின்னு என்னென்ன எனக்கு சொல்லவே வரல, நிறைய போட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீடியோ பக்கம் போட்டிருக்கிறேன். ஷார்ட்ஸ் வீடியோவும் பெரிய வீடியோவும் போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.